வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறோம். இது எங்கே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் தொட்டியம் பக்கத்தில் தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் தொட்டியம் பக்கத்தில் 700 அடி ஆழ போர்வெலுக்கு வந்து 3 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே வந்து நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். 25 வருடங்கள் வாரண்டி உடையது. அது போக நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா PMSM technology motor 3 years warranty உடையது, ஃபோரம் பிராண்டில் வரும். அது போக நம்மளோட கண்ட்ரோலுக்கும் 3 வருஷம் வாரண்டி உடையது, அதுவும் ஃபோரம் பிராண்டில் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலில் mobile on off, dry run protection எல்லாமே இன்பில்டாகவே வந்துடும் வித் ஆர்எம்எஸோட. Motor fully SS motor, 3 years warranty, fully SS இம்பெல்லரோட வந்துடும். 700 அடி ஆழத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள். இது கூடயே நம்ம ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சரும் அமைச்சு கொடுத்துருந்தோம். எர்த்திங்கு, லைட்டிங் அரெஸ்ட்டு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். இது போல் உங்கள் இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் வந்து விவசாய இடங்களில் போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அது போக வந்து ஆயில் மோட்ரு வச்சு விவசாயம் பார்க்குறவங்க, பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்க்குறவங்களுமே நீங்கள் வந்து சோலார் போட்டு பயன்படுங்கள். நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் ஒரு விவசாயிக்கு உபயோகரமாக இருக்கும். இந்த 700 அடியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட ப்ரெஷரை பாருங்கள். 700 அடி ஆழத்துலேருந்து நம்ம வந்து 1 இன்ச்சு டெலிவரியில் தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு thank you friends.